وكذلك الدعاء على حماس. حماس هذه الأخوانجية هي ممن تسبب وممن أيضا ألحق الضرر.
சவுதி அரேபியாவுடைய ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, இரண்டு செய்தி. ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுதி, இது வந்து ஜோ பைடனே சொல்றாரு, சவுதி அரேபியா நார்மலைசேஷன் என்ற அந்த உடன்பாடுக்கு ஒப்புதல் தெரிவிப்பதற்கு தயாரான சூழல்ல இருக்கு. வெளிரங்கமாக சொல்லாட்டி உள்ரங்கமாக அதோடைய ஆசையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு ஜோ பைடன் வெளியிட்டிருக்கிறார். இப்போ சவுதி அரேபியாவுடைய நிலைப்பாடு முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்தது. நார்மலைசேஷன் அடிப்படையில் இஸ்ரேலோடு கள்ள உறவை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துடிதுடிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு சவுதியுடைய இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே இரண்டு வகையான கருத்து இருக்கு. சவுதி மக்கள் ஒரு சில மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, பலஸ்தீனுக்கும் குறிப்பாக ஹமாஸுக்கும் ஆதரவாக நிற்கிறாங்க. இன்னொரு சில மக்கள் எல்லாமே பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஆனால் ஹமாஸை தீவிரவாத அமைப்பாக தான் பார்க்கறாங்க. இதே நிலைப்பாடு தான் அங்கே கூடிய அரசாங்கமும். நீங்க சவுதியுடைய ஹமாஸுடைய நிலைப்பாடு குறித்து கேட்டீங்கன்னா சவுதி என்ன சொல்லணும்னா, இரண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. அக்டோபர் 7 ஹமாஸ் அடிச்சதும் தப்பு, ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு. திருப்பி ஐடிஎஃப் அடிச்சு திருப்பி அடிச்சதும் ஐடிஎஃப் எப்படி தப்பு. ஆனால் வந்து அல் அக்ஸா அமைய வேண்டும், வடக்கு பகுதியை அல் அக்ஸா மையமாக வச்சு விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற கருத்து எல்லாமே சவுதி பேசும். ஆனால் இதுக்காக போராடக்கூடிய ஹமாஸை ஏற்றுக்கொள்ளுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அப்படித்தான் சவுதியுடைய சில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே செயல்படுறாங்க. அதில் ஒரு நபர் சொல்றாரு, சவுதியுடைய ஷேக் சொல்றாரு, நீங்கள் எல்லாமே துவா செய்யுங்கள். எப்படி துவா செய்யுங்கள்? இந்த ஹமாஸை அழிக்க வேண்டும். ஹமாஸ் ஒரு தீவிரவாத அமைப்பு. இந்த தீவிரவாத அமைப்பிட்டிருந்து இந்த பலஸ்தீன் மக்களை யார்தான் பாதுகாப்பாயாக என்று துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நபர் இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல ஒரு வீடியோ காட்சி வெளியிட்டிருக்கிறார்.
الدعاء شأنه عظيم يا أخواني، وبالذات في هذه الأيام والليالي من رمضان، فاجتهدوا في الدعاء بارك الله فيكم. ولا تنسوا كذلكم الدعاء على حماس. حماس هذه الإخوانجية هي ممن تسبب وممن أيضا ألحق الضرر بإخواننا في غزة، فكما تدعون على المحتل كذلكم أدعوا على حماس الإرهابية الإخوانجية. نسأل الله عز وجل أن يعجل بهلاكهم. وكذلكم لا تنسوا إخوانكم المسلمين في كل مكان، أخوانكم المتضررين في كل مكان في غزة وفي غيرها.
அப்ப ஹமாஸை குறித்த சிந்தனை என்பது நிச்சயமாக மிகவும் கொடூரமாக சவுதிகிட்ட இருக்கு. ஹமாஸை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் அப்படியே மாற்றாக ஈரான் இன்னைக்கு ஹமாஸை தான் வழிநடத்துகிறது. காரணம் தெரியும், உள்ள இருந்து யார் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறா, 70 ஆண்டு காலமாக இந்த போராட்டத்தை ஹமாஸுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. ஹமாஸை அந்த மக்கள் வெறுத்திருந்தா என்னைக்கோ ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு, ஹமாஸ் தான் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு ஒரு பலஸ்தீன நபர் இன்னைக்கு குற்றச்சாட்டு செலுத்தலையில, எந்த வீடியோ காட்சிகளும் எந்த ஊடகங்களும் வெளியிடலையில. அப்ப அதுல இருந்தே தெரியுது, அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும், சொல்லப்போனா மேற்கு கரையில் இருக்கக்கூடிய, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட இன்னைக்கு ஹமாஸை ஆதரிக்கிறாங்க. அந்த அளவு இன்னைக்கு வந்து ஹமாஸ் மற்றும் இந்த மேற்கு கரை மக்கள், காசா மக்களும் ஒன்றாக கலந்து விட்டார்கள். அதனால தான் பாருங்க, நேற்றைய தினம் தெராவி தொழுகை முடிஞ்ச பின்னாடி கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான நபர்கள் தெராவி தொழுகையில் ஈடுபட்டாங்க. பல்வேறு தடைகளை தாண்டி, பல்வேறு சித்திரவதைகளை தாண்டி இந்த தெராவி தொழுகையில் ஈடுபட்டாங்க. அந்த மக்கள் தெராவி தொழுது முடிச்ச பின்னாடி ஒரு கண்டன முழக்கத்தை பகிரங்கமாக வெளி வைக்கிறாங்க. என்ன கண்டன முழக்கம்னா, நாங்கள் முகமது தையீஃபின் மக்கள்கள், வாளுக்கு வாள் எடுக்க வேண்டும், துப்பாக்கிக்கு துப்பாக்கி எடுக்க வேண்டும், போருக்கு போர் தான் சரி அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அடுத்த வார்த்தையை சொல்றாங்க. யஹியா சின்வர் எங்களுடைய தலைவராக இருக்கின்றார், முகமது தையீஃப் எங்களுடைய வழிகாட்டியாக இருக்கின்றார், இவர்களை நாங்கள் கொண்டாடுகின்றோம் என்று அல் அக்ஸா பள்ளிவாசல் இன்னைக்கு வந்து உரக்க பேசிட்டு இருக்காங்க. அல் அக்ஸா பள்ளி வந்து இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்குள்ள இருக்குது, உங்களுக்கு தெரியும். அப்ப வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு முகமது தையீஃபுக்கும் யஹியா சின்வருக்கும் எவ்வளவு ஆதரவு பெருகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த இக்கட்டான சூழல்ல தான் சமீபமாக கிடைத்த செய்தி, 2-3 தினங்களாகவே ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்குது. ஈரான்ல இருக்கக்கூடிய தெஹ்ரான்ல பார்த்தீங்கன்னா IRGC முக்கிய தலைவர்கள், அதே மாதிரி ஹமாஸுடைய முக்கிய தலைவர், அரசியல் பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா, இன்னும் சில நபர்கள் எல்லாமே அமர்ந்து ஒரு நீண்ட நெடிய பேச்சு உரையாடலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதன் விளைவாக, அதன் நீட்சியாக இந்த காசாவில் வரக்கூடிய நாட்களில் சில விஷயங்கள் மாறும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்கே எதிர்பார்க்க முடியுது. அடுத்து UNR சொல்லக்கூடிய ஐநாவுடைய பலஸ்தீனுக்கான மனிதாபிமான உதவிகள் சென்று செல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் மீது இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அக்டோபர் 7க்கு அப்புறம் UNRஐ சார்ந்த பல்வேறு ஊழியர்கள் எல்லாமே ஹமாஸோடு சேர்ந்து இந்த இஸ்ரேலுக்கு எதிராக ஃபைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐநாவில் இஸ்ரேல் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சில நபர்கள் மேல கைது நடவடிக்கையும் ஏற்படுத்துச்சு. அந்த அளவு ஒரு கேவலமா நடந்துச்சு. ஆனா விசாரணையில UNR எந்த ஊழியர்களும் அக்டோபர் 7 ஹமாஸோடு இணைந்து போர் செய்யல அப்படிங்கிற விஷயம் தான் கிடைச்சிச்சு. அதை தாண்டி UNR கிட்டத்தட்ட 100க்கு அதிகமான ஊழியர்களை இஸ்ரேல் பாம்பு போட்டு கொண்டிருக்குது. UNR டென்ட்டுகள், பள்ளிகள் இன்னைக்கு காசாவில் சில பள்ளிகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதுல சில பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அகதிகள் மேல இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி பல நபர்கள் இறந்திருக்காங்கிற செய்தி வருது. அதே வேளையில அல் சிஃபா மருத்துவமனையை சுத்தி மிகப்பெரிய ஒரு ஃபைட் ஹமாஸோட நடந்துட்டு இருக்குது. இதுல TGP என்று சொல்லக்கூடிய செல்களை பயன்படுத்தி ஹமாஸ் இஸ்ரேலுடைய இந்த ராணுவ தீவிரவாதிகளை மிகப்பெரிய அளவுல தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் நம்மளால் பார்க்க முடியுது. இதே வேளையில உலகத்துல யூதர்களாக இருந்து பலஸ்தீனை ஆதரிக்கக்கூடிய பல்வேறு மக்களை இன்னைக்கு இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் கைது செஞ்சுட்டு இருக்காங்க. பல நாடுகளில் கைது நடந்துட்டு இருக்குது. இஸ்ரேலுக்குள்ளேயே யூதர்கள், நல்ல யூதர்கள், இல்லப்பா இந்த போர்லாம் வேணாம், அப்பாவி மக்கள் சாகறாங்கன்னு சொன்னாலே போதும் அவனை தூக்கி போட்டு அடின்னு அடிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணைய கைதிகள் உறவினர்கள் போராடினாங்கன்னா அவங்கள கைது செய்வது. பணைய கைதிகள் உறவினர்கள்ல சில உறவினர்கள் இன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க. 2 தினங்களுக்கு முன்னாடி ஹமாஸ் வெளியிட்ட அந்த செய்தியை முன்னிட்டு வச்சிருக்காங்க. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, பணைய கைதிகளுடைய உறவினர்ல ஒரு உறவினர் வந்து இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு சுட்டுக் கொன்றுச்சு அப்படிங்கிற செய்தி ஹமாஸ் வெளியிடுது. ஸோ அதை முன்வைத்துட்டு இன்னைக்கு அந்த புகைப்படத்தை எடுத்துட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி அந்த பணைய கைதிகள் உறவினர்கள் எல்லாம் போராட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் மேல குண்டு வீச்சு, கண்ணீர் புகை குண்டுகளை போடுவது, அவர்களை கைது செய்வது என்ற ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்குது. இதே வேளையில யூதர்களுடைய சின்ன குழந்தைகள் இருப்பாங்களே, இந்த குழந்தைகள் கூடி என்று பாராமல் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஜியோனிச தீவிரவாதிகள் அடிச்சு அந்த குழந்தையை சித்திரவதைப்படுத்தி, நீ ஒரு ஜியோனிஸ்டடா, நீ வந்து முஸ்லீம்களுக்கு காசா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி அடிக்கக்கூடிய சில புகைப்படங்களும் காட்சிகளும் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு இருக்குது. ஸோ இந்த வேளையில் யூதர்களை இன்னைக்கு பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வேளையில ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு, ஒரு முஸ்லீம் நாடாக இருந்து கொண்டு இன்னைக்கு முஸ்லீம்களுக்கே ஒரு இன துரோகம் செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் ஜோர்டான் தொடர்ந்து செய்துட்டு இருக்கு. ஜோர்டானுடைய பற்றிய செய்திகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஜோர்டானுடைய தரைமார்க்கமாக உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள் எல்லாமே இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்குது. நேராக சவுதி அரேபியா, ஜோர்டான் வழியாக இந்த எல்லைக்கு வருது. UAE இது சம்மந்தப்பட்டிருக்குன்னு நம்ம சொன்னோம்.
இன்றைய வேளையில பார்த்தீங்கன்னா 2 தினங்களுக்கு முன்னாடி சிரியாவில் இருக்கக்கூடிய அலெப்போ என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இந்த இடத்திற்கு வான்வழியாக ஒரு தாக்குதல் இஸ்ரேல் நடத்தி இருக்கு. இதுக்கு யார் உதவி செஞ்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா தனது வான் பாதையை திறந்து விட்டு இஸ்ரேலுடைய போர் விமானங்களை ட்ரோன்களை அனுமதிச்சு சிரியாவுடைய அந்த அலெப்போ என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி தாக்குதல் நடத்த இன்னைக்கு அனுமதிச்சிருக்காரு. அப்படின்னா முழுக்க முழுக்க முழு சங்கியாக ஒரு ஜியோனிச தீவிரவாதியாக இன்னைக்கு ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா மாறி இருக்காரு அப்படிங்கிறதான் நம்மளால இங்க பார்க்க முடியும். அடுத்து அமெரிக்காவுடைய பித்தலாட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு வெளிப்பட்டுட்டே இருக்கு. ஜோ பைடன் சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளும் பொய்யான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்குள்ள 1000 பொய்களும் 1000 விஷமங்களும் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லுது, மறுபக்கம் இன்னைக்கு இந்த போரை தொடர்ந்து கொண்டு சென்றே கொண்டு இருக்கிறது. நேற்று தினம் மட்டும் அமெரிக்காவில இருந்து கிட்டத்தட்ட 2000 டன் வெடிபொருள் மருந்துகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு இறக்குமதி ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வருது. ஸோ 2000 டன் வெடிமருந்துகளை எதிர்க்கு இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல அதிகமான இன அழிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் இஸ்ரேலுடைய ஆசை. அதற்கு முழுக்க முழுக்க வெளியே ஒரு பம்மாத்து வேலை காட்டினாலும் அந்தரங்கத்தில் இன்னைக்கு வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த இனப்படுகொலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.